Hi, I am ROCKY Rocky. வாழ்க்கையில் நமக்கு பல்வேறு விதமான சூழல்கள் ஏற்படும். அந்த சூழல்கள் ஏற்படும் போது நாம் எளிமையாக உணர்ச்சி வசப்பட்டுருவோம். அந்த உணர்ச்சி வசப்படுறதே நம்மளுடைய பெரும்பாலான கஷ்டங்களுக்கு காரணமாக அமைஞ்சிடும். ஸோ எப்போ நீங்கள் உணர்ச்சி வசப்படுறீங்களோ அப்போ கஷ்டங்களையும் உங்கள் கூட கொண்டு வரீங்க அப்படின்றது தான் அர்த்தம். எந்த ஒரு சூழலையும் நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு மூணாவது மனுஷனை போல தான் பார்க்கணும். அந்த சூழல் உங்களுக்கு ஏற்படலை, ஒரு வேறொரு ஆளுக்கு ஏற்படுது, அதை நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அந்த பிரச்சனையை தூரத்துலேருந்து நீங்கள் பார்க்கணும். அந்த பிரச்சனையை தூரத்துலேருந்து நீங்கள் கையாளணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நடந்ததை எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி பார்க்கணும். அது கூட எந்த ஒரு உணர்வையும் நீங்கள் பொறுத்தக்கூடாது. கஷ்டத்தையும் நீங்கள் பொறுத்தக்கூடாது, சோகத்தையும் பொறுத்தக்கூடாது, சிக்கலையும் பொறுத்தக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷத்தையும் பொறுத்தக்கூடாது. எந்த ஒரு உணர்வுகளையும் அதை பொருத்தாமல் எந்த ஒரு சூழல் நடந்தாலும் அதை மூணாவது மனுஷனை போல் நீங்கள் பார்க்கணும். அதை நடக்கிறத நடந்த மாதிரியே பார்க்கணும். நீங்கள் இப்படி மூணாவது மனுஷன் போல் தூரத்துலேருந்து பார்க்கும்போது தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் வந்து உங்களுக்கு உள்ளேருந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டிக்குவீங்க. இப்போ அந்த சூழல் வந்து என்ன தன்மையில் இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றதே உங்களுக்கு புரியாது நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே இருக்கும்போது. அதே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எவ்வளோ பெருசு, எந்த தன்மையில் இயங்குது, அது எந்த பக்கம் இயங்குது, எப்படி நம்ம அதை தீர்க்கணும் அப்படின்ற தீர்வுகள் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைகளால் உண்டு பண்ணுற உணர்வுகள் அப்படின்றது உங்களுக்கு தற்காலிகமானது தான், அது நிரந்தரமானது கிடையாது. அது கொஞ்ச நாள் ஆன பின்னாடி அந்த உணர்வுகள் அப்படின்றது சரியாயிரும். ஸோ அதனால் நீங்கள் தூரமாக இருந்து தான் அதை பார்க்கணும். உள்ளார இருந்து பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுகள் அப்படின்றது உங்களுக்கு நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மனசில் ஆழமாக பதியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம அதன் மூலமாக ஏற்படுற உணர்வுகளை நீங்கள் சரியாக கையாளணும் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து அந்த சூழல்கள்லேருந்து நீங்கள் தனிச்சு நின்று தான் அதை வந்து பார்க்கணும். எந்த ஒரு சூழலையும் உணர்ச்சி பூர்வமாக நம்ம அணுகும்போது அதன் மூலமாக நம்ம கஷ்டத்தை தான் ஏற்படுத்திக்கிறோம். அதுவுமே நம்ம அந்த உணர்ச்சிகளை மிகுதியாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த கஷ்டம் அப்படின்றது நம்மளை இறுக்கமாக பற்றிக்குது. இது ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் சரி, சோதனையான காலகட்டமும் சரி, இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத நீங்கள் உணரணும். அது நிரந்தரமாக இங்கே நீடித்து நிற்க போகிறது இல்லை. ஒரு போக்கு மேகம் போல் வந்து அது போயிட்டே இருக்கும். இதுதான் விதி, இதுதான் பிரபஞ்ச விதி. எதுவுமே போயிட்டே இருக்கும், வரும் போகும், வரும் போகும். இதுதான் பிரபஞ்சத்தோட விதி. மாறுதலுக்கு உட்பட்டு கொண்டே தான் இருக்கும் எல்லாமே. எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே இங்கே நிலைச்சி நிற்கிறது இல்லை. எதையுமே நம்ம அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு எடுத்துக்கிறப்ப ஒரு ஆழமான வடுக்களை நம்மளுடைய ஆழ் மனசில் ஏற்படுத்திடும். இது பற்பல முன்னோடி அபிப்பிராயங்களை நம்மளுடைய மனசில் விதைச்சிட்டு போயிடும்.
இது வந்து அந்த சூழ்நிலைகளை எதிர்த்தோ அல்லது ஆதரிச்சோ உண்டாக்கப்படுது. மனசு உள்ளவாறு எந்த வித உணர்ச்சியின் தாக்கமும் இல்லாமல் பார்க்க விடுறதில்லை. இதை வேறு விதமாக சொல்லணும் அப்படின்னா, விருப்பு வெறுப்பு, அன்பு பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி, இது போன்ற உணர்வுகள் எல்லாமே மெல்ல மெல்ல நம்மளுடைய மனசை விட்டு நம்ம வெளியேற்றணும். மனம் அப்படின்றது எதுலையுமே வந்து பற்றற்று ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் அமைதியோடு சாந்த குணத்தோடு சமநிலையோடு அணுகிறத நம்ம கை கொள்ளணும். நம்ம மனசுக்கு இந்த உத்தரவாதத்தை நம்ம அளிக்கணும். ஏன்னா மனசு அப்படின்றது எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. அப்படி பற்று அங்கே உருவாகுதுன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் எப்போ வந்து ஒரு சூழலை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் அணுகிறீங்களோ அங்கே பற்றுகள் உருவாகிரும். அந்த பற்றுகள் மூலமாக உங்களுக்கு வந்து விருப்பு வெறுப்பு, அன்பு, பொறாமை, பழிவாங்கிற உணர்ச்சி அப்படின்ற குணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டம்தான் வரும். இது மூலம் உங்களுக்கு சந்தோஷமாக வரப்போகுது இல்லையே. பற்று எங்கே இருக்குதோ அங்கே வந்து கஷ்டம்தானே அதிகமாக வரும். பற்றை எப்போ நம்ம அறுக்கிறோமோ அப்போ தானே நிம்மதி வரும், பேரானந்தம் வரும். ஸோ அதனால் நீங்கள் உணர்ச்சிக்கு எப்போ ஆட்படுறீங்களோ அப்போ எல்லாமே நீங்கள் பற்று ஏற்படுத்துகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பற்று எப்போ ஏற்படுத்துகிறீங்களோ அப்போ எல்லாமே கஷ்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு அர்த்தம். எப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அப்போ உங்களுடைய மனசு உங்களுக்கு மனசாக இருக்காது, பல்வேறு விதமாக யோசிக்க போது அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அது நல்ல விதமாகவும் யோசிக்கலாம், கெட்ட விதமாகவும் யோசிக்கலாம். ஒருத்தரை கொலை பண்ண கூட சொல்லும், இல்லை ஒரு பேங்க்கை கொள்ளையடிக்க சொல்லும், ஒருத்தருடைய தாலிக்க சொல்லும், செயினை பிடுங்க சொல்லும், எதுனாலும் பண்ண சொல்லும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம பற்று இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஸோ பற்று இல்லாமல் இருக்குன்னா நம்ம எதுவுமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சிகளை நம்ம கைக்குள்ளே அடக்கி வைக்கணும். அப்படி உணர்ச்சிகளை கைக்குள்ளே நம்ம அடக்கி வைக்கணும்னா எந்த ஒரு சூழலையும் நீங்கள் சூழலுக்கு உள்ளிருந்து அணுகாமல் சூழலுக்கு வெளியே வந்து ஒரு மூன்றாம் தர மனிதராக அந்த சூழலை பார்த்து அதில் வந்து தள்ளி நின்று நீங்கள் யோசிக்கும்போது அந்த சூழலை கையாளுறதுக்கான தீர்மானங்கள், முடிவுகள் எல்லாமே உங்களுக்குள்ளே இருந்து ஒரு அருவி மாதிரி ஊத்தெடுக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து அந்த சூழலுக்கு உள்ளார நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் நீங்கள் திரிய வேண்டியது தான், எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காது. அப்போ நீங்கள் எளிமையாக உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. கோபம், வெறுப்பு, பழிவாங்குற உணர்ச்சி, இந்த மாதிரியான உணர்ச்சிகளுக்கு நீங்கள் ஆட்படும் போது உங்களுக்கு துன்பம் மட்டும்தான் மிஞ்சும், சந்தோஷம் அப்படின்றது மிஞ்சாது. ஸோ இங்கே நான் எதை வலியுறுத்துறேன் அப்படின்னா, உங்கள் மனசு வந்து அமைதியோடு இருக்கணும், ஒரு சாந்த குணத்தோடு இருக்கணும், ஒரு சமநிலையோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உணர்ச்சி வசப்படுறத கட்டுப்படுத்தணும், உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். எந்த ஒரு உணர்வு பூர்வமும் இல்லாமல் ஒரு சூழலை அணுகணும், சமநிலையோடு அணுகணும். ஸோ சமநிலையோடு அணுகி அந்த சூழலுக்கான தீர்வுகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் போது தான் உங்களுடைய மனசு அப்படின்றது சாந்த குணத்தோடு இருக்க போகுது, அமைதியாக இருக்க போகுது. ஏன்னா அங்கே பற்று இல்லாமல் இருக்கும். பற்று இல்லாமல் இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான்.
ஸோ நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் உணர்ச்சி வசப்பட்டு உணர்வுபூர்வமாக அணுகாதீங்க. கொஞ்சம் மூன்றாம் தர மனிதராக அதை தள்ளி நின்று பார்த்து அணுகுங்க. இதை தான் நான் வந்து கேட்டுக்கிறேன். நன்றி.